வணக்கம், நான் உங்கள் சுகந்தி பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு calendar வச்சு ஒரு அழகான மனை தாங்க, பூஜை ரூம் மனை தான் பார்க்க போகிறோம். இதில் அழகாக சாமி சிலைங்க இல்லை ஒரு கலசம் அந்த மாதிரி வச்சுக்கலாம். இந்த காலண்டருக்கு தகுந்த மாதிரி ரெண்டு அட்டையை ரெண்டு பக்கமும் ஒட்டிட்டேன் நான். அந்த ரெண்டு அட்டைக்கும் மேலே ஒரு ஒயிட் கலர் ஷீட் போட்டு ஒட்டிடுங்க. இதுக்கப்புறம் சுற்றி வந்து பேப்பர் டேப்புன்னு கடைகளில் விற்கிது. இதில் வந்து கம்மு இதிலே இருக்கும். நீங்கள் இதை வச்சு அப்படியே ஒட்டிடுங்க. நாலு பக்கமும் சுற்றி ஒட்டிட்டோம். இதுக்கப்புறம் சர்ஃபெக்சல் மூடி எடுத்துக்கலாம். அந்த மூடியோட சைடில் எக்ஸஸாக இருக்கிறத கட் பண்ணி எடுத்துருங்க. இந்த சர்ஃபெக்சல் மூடி நாலு கிடைக்கலாம் உங்களுக்கு. சாதா ஏதாவது ஒரு பாட்டிலில் கொஞ்சம் ஹைட்டாக இருக்கிற பாட்டிலோட மூடி ஹைட்டாக இருந்ததுன்னா ஒரு நாலு எடுத்துக்கோங்க. இல்லையா பிளாஸ்டிக் பைப்பு அதுமாரி மீந்துச்சுன்னா கூட அதை கூட நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா உங்களுக்கு கொஞ்சம் இதுமாரி ஒட்டினீங்கன்னா கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். இதுக்கு நான் வந்து ஒரு அட்டையை எடுத்திருக்கேன். அட்டையை எடுத்துகிட்டு அது மேலே இருக்கிற பேப்பரை பிச்சிட்டிங்கன்னா இந்தமாரி வரி வரியே கிடைக்கும். இதை தான் நம்ம அந்த மூடி மேலே சுற்றி ஓட்ட போகிறோம். பாருங்கள், இந்தமாரி சுற்றி கட் பண்ணி எடுத்துகிட்டு அழகாக ஒட்டிக்கோங்க. இப்போ நாலுத்துக்கும் அதே மாதிரி நம்ம ஒட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் நாலுத்துக்கும் எடுத்துட்டேன். இப்போ வந்து நம்ம ஏற்கனவே ஒட்டினதோட பின்பக்கம் இந்த மாதிரி நாலு பக்கமும் வச்சு ஒட்டிடுங்க. இந்த மூடியோட மேல் பக்கம் ஒட்டினீங்கன்னா தான் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக பிடிக்கும். பாருங்கள், ஒட்டியாச்சு. நமக்கு ஸ்டூல் ரெடி ஆகிடுச்சு. இப்போ ரெட் கலரில் பெயிண்ட்டும் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் இதுக்கு டெக்கரேஷன் பண்ணுறதுக்கு நம்ம இந்த ப்ளவுஸ்லாம் தைக்கிற அந்த ஜரிகையை எடுத்து நாலு பக்கமும் ஒட்டியாச்சு. அதுக்கப்புறம் இந்த சைடில் கொஞ்சம் டிசைனாக இருக்கிறதுக்கு தொங்குற மாதிரி இந்த டிசைனில் நான் வந்து இதே போல் நாலு பக்கமும் நான் ஒட்டிக்க போகிறேன். பாருங்கள், ப்ளூ கலர் அழகாக இருக்குது, ரெட் கலருக்கு. இதையும் ஒட்டிட்டோம். இதுக்கப்புறம் நம்ம நடுவில் டிசைனுக்காக ஸ்டோனில் இந்த மாதிரி டெக்கரேஷன் பண்ண போகிறோம். பாருங்கள், ஸ்டோன் ஒட்டிக்கலாம். ஸ்டோன் ஒட்டிட்டு நான் அப்புறம் வந்து க்ரீன் கலர் ஸ்டோன் ஒட்டுறேன். அதுக்கு மேலே கோல்டு செயின் இருக்கும், அதாவது பால் செயின்வாங்க, அதை ஒட்டிக்கலாம். அப்புறம் அதுக்கு மேலே ஒரு ஒரு டிசைன் நம்மளே நம்ம ஐடியா படி என்ன டிசைன் இருக்கோ ஒட்டிக்கலாம். இந்த ஸ்டோன்லாம் உங்கள்கிட்ட இல்லைன்னா நீங்கள் ஃபோம் ஷீட்டுன்னு இருக்குது, கோல்டு கலரில் விற்கும், அதை கூட இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் டிசைன் டிசைனாக ஒட்டலாங்க. இதே போல் சுற்றி நாலு பக்கம் ஒட்டிட்டிங்கன்னா உங்களுக்கு மனை ஈஸியாக ரெடி ஆகிடும். ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். நம்ம பிளாஸ்டிக் இதில் கப்பில் அந்த மூடி கொடுத்ததுனால ஸ்ட்ராங்காகவும் இருக்கும். ஸ்டூல் மேலே என்ன வேணாலும் நீங்கள் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். பூஜை ரூம்லேயே வச்சு யூஸ் பண்ணலாம். தண்ணி மட்டும் படாத பார்த்துக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி சுற்றி இந்த முத்தை ஒட்டிடுங்க. ஒட்டிட்டு அந்த பக்கம் இந்த பக்கம் அந்த மீதி மூணு பக்கமும் இதே டிசைனில் ஒட்டிட்டோன்னா நமக்கு ஸ்டூல் ரெடியாக ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் நம்ம நடுவில் டிசைன் போடணும். அதுக்கு ஒரு மூடி எடுத்துக்கோங்க. மூடி எடுத்துகிட்டு சுற்றி பட்ஸால் பெயிண்ட் பண்ணி சுற்றி டாட் டாட்டாக வச்சுக்கோங்க. நடுவில் ரொம்ப டிசைன் வேணாம், நம்ம ஏதாவது வைக்க போகிறோம், அதனால் பெயிண்ட்லேயே பண்ணிக்கலாம். அதுக்கு நடுவில் சொஸ்திக் மாதிரி வரைஞ்சிக்க போகிறேன்.
அதாங்க பூஜை மனை ரெடி ஆகிடுச்சு. உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன்.